ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு biryani recipe, white chana biryani. அதாவது வெள்ளை கொண்ட கடலையில் பிரியாணி எப்படி பண்ணேன்னு தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இதே ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்மளோட நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா, அதனால் திரும்ப நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, ஒரு குக்கரை வந்து சூடு பண்ணியிருக்கேன். இதில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா வாசமாகவும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ அப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அண்ட் பிரியாணி ஸ்பைசஸ் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ அண்ட் ஒரு பிரியாணி இலை வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். அஸ் யூஸ்வல் வெங்காயம் வந்து நல்லா நமக்கு முருகாக வதங்கணும். ஸோ பிரியாணிக்கு எப்படி நம்ம வதக்குவோமோ அதே தான் நல்லா க ப்ரௌனாக கலர் மாதிரி வர அளவுக்கு வதக்கிக்கணும். இதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கடையிலலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயவு செஞ்சு வாங்கி சேர்க்காதீங்க. ஒரு பல்காக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்பப்போ வந்து நீங்கள் ஒரு ஒன் வீக் தேவையானதை அரைச்சி வச்சுக்கிட்டிங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு இதில் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நான் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக கொத்தமல்லி புதினா ரெண்டத்தையும் சேர்த்துட்டு இந்த டைம் சேர்க்கணும். என்கிட்ட புதினா இல்லை, காலி. ஸோ கொத்தமல்லி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட புதினா இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கும்போது சாப்பாட்டில் அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கியிருக்கும். இதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். நான் எப்போவுமே கரம் மசாலா சேர்த்து செய்ய மாட்டேன் பிரியாணி ரெசிபிஸ் எல்லாமே. என்னோடய வீடியோஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அண்டு வெறும் மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்ப்பேன். இந்த டைம் சரி கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து பண்ணி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணியிருந்தேன். நல்லா தான் இருந்தது. டேஸ்ட்டில் பெருசாக எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, நல்லா தான் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒருக்கா. ஸோ இப்போ இந்த மசாலாவை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இது கூடவே ஒரு ஒரு கப் தயிர் வந்து சேர்த்துருக்கேன். இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். தயிர் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. புளிக்காத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்ல புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா தக்காளியும் நம்ம சேர்ப்போம் இல்லையா. ஸோ புளிக்காத தயிரை நல்லா கெட்டியாக ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதை நல்லா கலந்துட்டு இது கூட நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கேன்.
ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கரெக்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ரெண்டு கப் ரைஸில் வந்து செய்ய போகிறேன். டூ ஹண்ட்ரட் கிராம் ரைஸில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கடைசியாக தான் சேர்க்கணும். நீங்கள் முதல்ல சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி நல்லா வெந்துடும். அண்ட் தயிரும் சேர்த்துருக்கறதுனால ரெண்டுமே சேர்ந்துட்டு புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். ஸோ தக்காளியை கடைசியாக சேர்த்துட்டு நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா போதும். தக்காளி ஃபுல்லாலாம் நமக்கு மேஷ் ஆகாது. ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆகிருக்கும், போதும். இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம சாதம் சேர்த்துட்டு வேக வைக்கும்போது நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்தா அடி பிடிச்ச மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. பட் நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும் போது எல்லாமே கிளியர் ஆகிடும். இதை நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். என் வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அதை நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலையை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஓவர் நைட் வந்து கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். ஸோ இது ஆல்ரெடி நமக்கு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் நல்லாவே வெந்திருக்கும். நம்ம வேக வச்சுட்டு சேர்க்கும்போது சாதத்து கூட வெந்து வரும்போது இன்னும் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பச்சையாகவும் சேர்க்கலாம். பட் சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃபுல்லாக குக் ஆகுமான்னு எனக்கு தெரியல, நான் இது வரைக்கும் சேர்க்கல. பட் நீங்கள் பச்சையாக சேர்த்துட்டு குக்கரில் விசில் போட்டு நம்ம வைப்போம் இல்லையா, அப்படி வைக்கும்போது நமக்கு சுண்டல் ஓரளவு நல்லா வெந்துடும்னு நினைக்கிறேன். நான் விசில் போடலை, இன்றைக்கி தம் தான் போட போகிறேன். ஸோ சுண்டலை வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கணும். இந்த மசாலாவோட நம்ம சுண்டல் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டோம் அப்படின்னா அந்த மசாலா ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு அதில் நல்லா இறங்கிட்டுருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வர அளவுக்கு நம்ம நல்லா வந்து வேக வச்சுக்கணும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா இறங்கிக்கும். கிரேவி இந்த அளவுக்கு நமக்கு திக்காக வரணும். அப்போ தான் நம்ம தண்ணி சேர்க்கும் போது அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் கிரேவிலே இன்னும் அது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக வச்சுட்டீங்க, இன்னும் அதில் தண்ணி இருக்குது அப்படின்னா நீங்கள் அளவு தண்ணி பார்த்துட்டு கம்மியாக சேர்த்துக்கணும். ஸோ இதை வந்து நல்லா ஒருக்கா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் அதுக்கப்புறம் நம்ம அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து ரெண்டு கப் அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை கப் அந்த ரேஷியோவுக்கு நம்ம எடுக்கணும். அப்போ ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கப் வந்து தண்ணி நான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி கொதிக்க விட்டால் போதும். ஒரு கொதி வந்ததுமே நம்ம வந்து சாத சாப்பாட்டு அரிசி சாரி பிரியாணி அரிசி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அரிசியை முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சுட்டு சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும், நல்லா உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். ஸோ அரிசி சேர்த்துட்டு நமக்கு இதுக்கு தேவையான உப்பையும் வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஒரு ஒன் பாட் ரைஸ் பிரியாணிலாம் செய்யும்போது உப்பை லைட்டாக கரைக்கிற மாதிரி தான் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் வெந்து வரும்போது நமக்கு கரெக்டாக வரும். ஸோ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அண்ட் இன்னொன்று, அரிசி சேர்த்துட்டு நம்ம ரொம்பலாம் கலந்து விடக்கூடாது. ஓயாமல் வந்து நான் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோன்னா ரைஸ் எல்லாம் நமக்கு உடைய ஆரம்பிச்சிடும். பிரியாணி ரைஸை பொறுத்தளவுக்கு அடிக்கடி நம்ம கிளறக்கூடாது. ரைஸ் உடையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லா நீட்டு நீட்டாக உதிரி உதிரியாக கிடைக்கும். ஸோ லைட்டாக ஒரு டைம் மட்டும் கலந்து விட்டுக்கலாம். ஸோ உப்பு வந்து நான் செக் பண்ணிட்டேன், எனக்கு லைட்டாக கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கலாம், அதுவும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம தம் போடுறதுக்கு ஸோ தம் போடுறதுக்கு முன்னாடி நான் நல்லா கொதிக்க விடணும். ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வந்து கொதிக்க விடணும். ஸோ அகைன் மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் ஒரு கொதி வந்து கொதிக்க விட போகிறேன். பாருங்கள், இப்படி நல்லா நமக்கு கொதிச்சுட்டு நம்ம சேர்த்துருந்த தண்ணியும் அரிசியும் வந்து சேம் லெவலுக்கு வரணும். ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம தம் போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரைஸ் நமக்கு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் குக் ஆகிருக்கும். இந்த டைம் தம் போட்டால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அரிசி எல்லாத்தையுமே நல்லா சமப்படுத்திட்டு நம்ம மூடி போட்டு மேலே வந்து ஒரு வெயிட் வச்சுட்டு தம் போட்டுக்கலாம். தம் போடும்போது ச சிம் ஆர் மீடியம் டைமில் ஃப்ளேமில் வச்சு போட்டுக்கோங்க. ஸோ மூடி போட்டு மேலே வந்து ஒரு வெயிட் வச்சுருக்கேன். சின்ன குழவிக்கல் இருக்கும் இல்லையா, அதை வச்சுருக்கேன். ஸோ இப்போ வெயிட் வச்சுட்டு நான் சிம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன், மீடியம் ஃப்ளேம்லாம் வைக்கலை. ஏன்னா தண்ணி வந்து நமக்கு ஆல்ரெடி நல்லாவே ட்ரைன் ஆகிடுச்சு இல்லையா. ஸோ ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸில் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து அரிசி எனக்கு ஒரு five fifty to sixty percent நல்லா வெந்திருக்கு. இப்போ ஓரளவு தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆகிடுச்சு. பட் நான் நல்லா ஒருக்கா கலந்து விட்டுக்கிறேன். சாதம் வந்து நல்லா மேலே கீழே வர மாதிரி ஒரு டைம் மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அகைன் வந்து நான் மூடி போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வைக்க போகிறேன். ஏன்னா இன்னும் நமக்கு லைட்டாக வந்து சாதம் ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோன்னா நமக்கு நல்லா தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆகிட்டு ரைஸு சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கு சமப்படுத்திட்டு நான் மறுபடியும் மூடி போட்டு இன்னொரு நாலு நிமிஷம் மட்டும் வைக்க போகிறேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு ஃபோர் மினிட்ஸில் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு சாதம் ரெடி ஆகிடுச்சு. நான் கிளறி காட்டுறேன் பாருங்கள். பிரியாணி எப்பவுமே தம்மு உடைக்கும் போது உடன் ஸ்பூன் உட உடன் கரண்டி வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஷார்ப்பான கரண்டி சேர்த்துட்டு கிளறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதம் உடையாமல் இருக்கும். இல்லைன்னா டக்குன்னு எல்லாமே உங்களுக்கு கலந்துரும் சாதம். பாருங்கள், தண்ணி எல்லாமே நமக்கு வத்திருச்சு. சாப்பாடும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டான வெள்ளை கொண்டக்கடலை பிரியாணி, white chana biryani ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் மட்டனில் தான் செய்யணும்னு இல்லை, வீக் டேஸில் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.